Hello everyone, welcome back to our channel Manavan Kalvi Malar. இன்றைக்கி நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கனமழை எதிரொலி காரணமாக நாளை 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை இருக்குது, தற்போது வரை எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க அப்டேட் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சற்று முன்பு வெளியான தகவல், 10 மாவட்டத்தில் இன்றைக்கி கனமழை இருக்குது. கரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல். தமிழகத்தில் 10 மாவட்டத்தில் இன்று கனமழை இருக்குது. ஸோ இந்த கனமழை நாளையும் தொடரும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வெளியிடுவாங்க. ஸோ இப்போ 6 மணி நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தொடர் மழை காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை டிசம்பர் 3 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா பழனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ விழுப்புரம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் தொடர் கனமழை வந்து நாளை இருக்குது. அதனால் முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் நாளை டிசம்பர் 3ஆம் தேதி விடுமுறை அப்படின்னு சொல்லி அஃபிஷியலாக ஆர்டர் போட்டாங்க. அதே மாதிரி கடலூர் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை. கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு டிசம்பர் 3 விடுமுறை. கனமழை வெள்ளத்தால் பல பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.